ஒரு முறை தயார் செய்த சாதத்தை மீண்டும் மீண்டும் சூடுபடுத்தி சாப்பிடுவது நம்முடைய உடல் ஆரோக்கியத்திற்கு மோசமான விளைவுகளை உண்டாக்கலாம். சமைத்த அரிசியை தவறான முறையில் கையாளுவதால் உணவு பாதுகாப்பு சார்ந்த பிரச்சனைகள் எழுகிறது. வாங்க பார்க்கலாம், அது என்ன பார்க்கலாம். சாதம் என்பது பல்வேறு உணவு முறைகளில் முதன்மையான ஒரு உணவாக இருக்கிறது. சாதத்தை பொறுத்தவரை அதனை எளிமையான முறையில் தயார் செய்யலாம். ஆனால் ஒரு முறை தயார் செய்த சாதத்தை மீண்டும் மீண்டும் சூடுபடுத்தி சாப்பிடுவது நம்முடைய உடல் ஆரோக்கியத்திற்கு மோசமான விளைவுகளை உண்டாக்கலாம். சமைத்த அரிசியை தவறான முறையில் கையாளுவதால் உணவு பாதுகாப்பு சார்ந்த பிரச்சனைகள் எழுகிறது. எனவே இந்த பதிவில் நம்ம சாதத்தை ஏன் மீண்டும் மீண்டும் சூடுபடுத்தி சாப்பிடக்கூடாது என்பதை வாங்க பார்க்கலாம். முதலாவது பாயிண்ட்டை பார்க்கலாம். பாசிலஸ் சிரஸ் காரணமாக மாசுபாடு. சமைத்த அரிசியில் எளிதாக பெலிசஸ் சிரஸ் என்ற பாக்டீரியாவால் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இந்த பாக்டீரியாக்கள் அரிசியின் வித்துக்கள் வழியாக நுழைந்து கொள்கின்றன. சமைக்கும் செயல்முறையால் இந்த பாக்டீரியாக்கள் இறப்பது கிடையாது. சமைத்த அரிசியை அறை வெப்பநிலையில் வைக்கும்போது இந்த விந்துக்கள் உடனடியாக பெருகி நச்சுக்களை உருவாக்குகிறது. சாதத்தை நீங்கள் மீண்டும் மீண்டும் சூடுபடுத்தும் போது அந்த நச்சுக்கள் அழியாது. இந்த அரிசியை நாம் சாப்பிடும்போது அதனால் குமட்டல், வாந்தி மற்றும் வயிற்றுப்போக்கு போன்றவை ஏற்படலாம். ஊட்டச்சத்து இழப்பு. சாதத்தை மீண்டும் சூடப்படுத்துவதால் அதில் உள்ள அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் இழக்கப்படுகின்றன. மீண்டும் மீண்டும் வெப்பத்திற்கு வெளிப்படுத்தும் போது சாதத்தில் உள்ள வைட்டமின் மற்றும் மினரல்கள் குறைகிறது. கார்போஹைட்ரேட் மற்றும் ஆற்றலுக்காக முழுக்க முழுக்க சாதத்தை மட்டுமே நம்பியிருக்கும் நபர்களுக்கு இது ஒரு மோசமான பின்னடைவாக இருக்கிறது. அமைப்பு மற்றும் சுவையில் மாற்றம். சாதத்தை மீண்டும் சூடுபடுத்தும் போது அதன் அமைப்பு மற்றும் ருசி மாறுபடுகிறது. சாதாரணமானது வறண்டு கடினமாகி இளகி போகிறது. புதிதாக சமைத்த அரிசியோடு ஒப்பிடும்போது மீண்டும் சூடுபடுத்திய அரிசியின் ஃப்ளேவர் சற்று குறைவாகவே இருக்கும். சீரற்ற முறையில் வெப்பப்படுத்துதல். சாதத்தை குறிப்பாக நீங்கள் மைக்ரோவேவில் சூடுபடுத்தும் போது அதிலிருந்து வெளிவரும் வெப்பமானது சீரற்ற முறையில் பரவுகிறது. இதனால் சாதத்தின் ஒரு பகுதி அதிக சூடாகவும் பிற பகுதிகள் குளிர்ந்த நிலையிலும் இருக்கலாம். குளிர்ந்த நிலையில் உள்ள சாதத்தில் பாக்டீரியாக்கள் அல்லது நச்சுக்கள் இருந்து அதனால் உணவு சார்ந்த நோய்கள் ஏற்படுகிறது.